வணக்கம். சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாருமே எங்கே போயிட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிணத்துக்குள்ள கிணறு, கிணத்துக்குள்ள ஒரு மண்டபம். ஆமாங்க, நடவாவி கிணறு அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த மண்டபம் ஒரு கிணத்துக்குள்ளே இருக்குங்க. வருடம் முழுவதும் நீரால் நிறைந்திருக்கும் இந்த மண்டபத்தில் சித்ரா பௌர்ணமி அப்போ மட்டும் இங்கே இருக்க நீரை வெளியேற்றிவிட்டு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை இங்கே வச்சு அபிஷேகம் பண்ணி பூஜிக்கப்படுவார். சித்ரா பௌர்ணமி பௌர்ணமிக்கு ம முன்னாடி ஒரு ரெண்டு நாளும் பின்னாடி ஒரு ரெண்டு நாளும் மட்டுமே இந்த மண்டபத்துக்குள்ளே நம்மளால் போக முடியும். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஐயங்கார் குளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க. நடவாவி கிணறு, ஐயங்கார் குளம், காஞ்சிபுரம், சித்ரா பௌர்ணமி.